ஐயா, இப்ப நம்ம திருமணத்தின் நம்பிக்கையின்மை பத்தி அ, நல்லா பேசணும், கலந்துரையாடணும். இப்போ முக்கியமான என்னன்னா அதோட இம்பாக்ட், அப்புறம் வந்துட்டு விளைவுகள் அப்படின்னு சொல்லி, இம்பாக்ட்னா தாக்கம் மற்றும் விளைவுகள். உங்களோட அடுத்த கேள்வி என்னன்னா, திருமணம் மற்றும் குடும்பத்தில் துரோகத்தின் நீண்ட கால விளைவுகள் என்ன? அதை பத்தி சொல்றீங்களா?
நான் முன்கூட்டியே சொன்னபடியே இந்த பிரிவினை வந்த பிறகு பெண்கள் வந்து ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இப்போ படிச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
நல்ல வேலைக்கு போகிறாங்க, நல்ல வருமானம் உள்ளவர்களாக இருக்காங்க.
ம். ம்.
ஆகையால் அவங்க வந்து அப்படி இருந்தாலும் தனக்குன்னுட்டு வந்த கணவனிடத்தில் அடிபணிந்து வாழணுன்ட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம். ம்.
சில பிரச்சனைகளை உருவாக்கும் பொழுது தாங்க முடியாத பிரச்சனை, அவர்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லாதபடி பலவிதமான ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டான்னுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
சபையார் வந்து என்ன சொன்னாலும், போதகர் என்ன வந்து சொன்னாலும், முதலாவது கட்டி வச்சிங்களே அவர்கிட்ட போய் பேசுங்க சொல்லிட்டு அவங்க இடம் கொடுக்குறதில்ல.
ம்ஹ்ம். ம்.
இப்போது அவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது, நல்ல ஸ்தானத்தில் இருக்காங்க. அதனால நம்ம இவ்வளோ ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், நம்ம பிள்ளைங்கள ஸ்டாண்டர்ட் பண்ணோம், இப்போ அவன் நான் நல்ல ஃப்ரீயாக தானே இருக்கான் என்று சொல்லி அவளுடைய வாழ்க்கையை குறித்த சிந்தனை பெற்றோர்களுக்கு வர்றதில்லை.
ம். ம்.
என்ன அப்போ அவங்க சம்பாரித்து கொண்டு வர்றது அந்த சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க.
ம்.
ஆனால் வாழ்க்கைக்கான எந்த ஒரு ஏற்பாடு செய்வது கிடையாது. அநேக நூற்றுக்கு தொண்ணூறு குடும்ப வாழ்க்கையில் நம்ம பார்க்குற ஒரு காரியம், பெண்களை வாழ விடாதபடி இருக்கிறது அவர்களுடைய படிப்பும் அவர்களுடைய வருமானமும் அவருடைய ஸ்தானமே தான்.
ம். ம். ம்.
ஆகையால் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கணும். இருந்தால் வாழ்க்கையை சீராக அமைச்சிக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த விட்டு கொடுக்குற தன்மைக்கு வரும்போது கூட விட்டு கொடுக்காதபடி ஆண்கள் வந்து தன்னுடைய பலவீனத்தை மறைக்கிறதுக்காக, தன்னுடைய பலவீனத்தை காட்டிக்கொள்ளாதபடி இருக்க மனைவி மேலே சில தவறுகளை போட்டுடுறாங்க.
ம். ம். ம்.
செய்யாத ஒரு காரியத்தை, நடக்காத ஒரு காரியத்தை நடந்த மாதிரி சொல்கிறதுனால அவங்களுடைய உள்ளம் புண்பட்டு போகும்.
ம். ம்ஹ்ம். ம்.
அந்த புண்படுகிறதுனால அவங்க திரும்பி பார்க்கக்கூடாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ம்.
அது யாராலும் அதை மாற்ற முடியாத ஒரு கட்டம் வரும்.
ம்.
அதனால் வேறு ஒரு கா சமுதாயத்தையோ அல்லது சபையோ மற்றவர்களையோ நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இவர்கள் இருவரும் தங்களுடைய தவறை உணர்ந்து நம்ம ஒன்று சேரணும்னு என்ன இருந்தால் பிரச்சனை இருக்காது.
ம்ஹ்ம். ம்.
தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வச்சு ஆதரித்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாலும் ஒரு பெண்ணுக்கு எது தேவை?
ம்ஹ்ம்.
வாழ்க்கை தேவை.
கரெக்ட்.
அந்த வாழ்க்கை போயிடுதே என்ற ஒரு பாரம் பெற்றோர்களுக்கு இருந்தால் பெண்களை வீட்டில் அடைக்கலம் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அடைக்கலம் கொடுக்கறது அவர்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் கொடுக்குறோம். அதே சந்தர்ப்பத்தில் கவுன்சிலிங் வந்து திருமணம் செய்து வச்ச ஊழியக்காரர்களை அழைச்சி, குடும்பத்தாரை அழைச்சி சமாதானத்துக்கு ஏதுவானவைகளும் குடும்பத்துக்கு ஏற்ற காரியங்களிலும் பேசுகிற நடவடிக்கை எடுத்தால் அவங்க பிரிந்து போக மாட்டாங்க.
ம். ம்.
நீண்ட காலம் அவங்க பிரிந்திருக்க முடியாது.
ம்.
நீண்ட காலம் விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, அந்த பழக்க வழக்கத்துக்கு நின்றுட்டாங்கன்னா மீண்டும் இணைக்க முடியாது.
ம்ஹ்ம். ம். ம்.
நீண்ட காலம் ஆனதுனால அவர்களை எந்த வகையிலும் சேர்க்க முடியாது. அந்த அந்த பிரச்சனைக்கு ஆளாவாங்க.
கரெக்ட். அதான் வெறும் பெரிய தாக்கம் இல்லைங்களா?
அதுதான்
அது அது மாத்த ரொம்ப கஷ்டம். சரி, ரொம்ப சீக்கிரத்தில பண்ணா நல்லது.
ரொம்ப கஷ்டம். ஆமாம்.
ரொம்ப டிலே பண்ணா ரொம்ப லேட்டு ஆயிடும் இல்லைங்களா? உங்களோட அடுத்த கேள்வி என்னன்னா, துரோகத்தால் போராடும் தம்பதிகளுக்கு ஒரு சர்ச் சமூகம் எவ்வாறு உதவ முடியும்?
அப்போது மனம் விட்டு சொல்லணும், பிரச்சனைகள் வந்திருக்கு, இந்த பிரச்சனை எனக்கு இருக்குதுன்னு சொல்லி.
ம். ம்ஹ்ம். ம்.
அந்த பிரச்சனைகள் இருந்தால் தான் வந்து அது தீர்வு காண முடியும்.
ம். ம்.
சிலது தீர்வு காண முடியாதபடி இருக்குது.
இருக்கலாம்.
இப்போ என்னன்னா, ரகசியமாக சில காரியங்களை மருத்துவரிடத்தில் பெற்றுக்கிட்டு ஆப்ரேஷன் ஆகி சில காரியங்களில் இணைய முடியாத கட்டத்தில் இருக்காங்க.
ம். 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 ஆமா.
இப்போ அப்படிப்பட்டவர்களை என்ன சேர்ப்பேன்?
ம்.
அப்படிப்பட்டவர்களை இணைக்கவே முடியாது இல்லைங்களா?
கரெக்ட். ம்.
அதை மறைச்சிட்டு வாழ்க்கையை ஏற்படுத்திடுவாங்க.
ஆ.
அப்போ யார் பாதிக்கப்படுறது? பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம். ஆமா.
அதனால் அதை காட்டிக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி எனக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்குது, இல்லை இந்த மாதிரி எனக்கு அவயங்களில் சில பாதிப்பு ஏற்பட்டது, அதனால் இந்த கட்டங்களில் நான் இருக்கிறேன் என்பதை சொல்ல மாட்டாங்க.
ம். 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 ம்.
அப்படி சொல்லியிருந்தால் அந்த வாழ்க்கையை ஏற் ஏற்ற மாட்டாங்க.
ம்.
அந்த பெற்றோர்களுக்கும் சொல்லணும்.
ம்.
அந்த மாதிரி அவங்க அந்த வாழ்க்கையை எடுக்காமல் இப்படி இருந்தால் ஒரு வாழ்க்கையை கெடுக்காமல் இருக்க முடியும்.
ம். ம்.
இவங்க இப்படி பண்ணுறதுனால தான் சில வாழ்க்கை அவங்க வாயை விட்டு சொல்ல முடியல.
ம்.
அதனால் அது அம அமைதலாக பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆ. சில சந்தர்ப்பத்தில சொல்லவும் முடியாது.
ம்.
இன்னொருத்தருக்கும் சொல்ல முடியாது. நல்லா சொன்னீங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு திருச்சபை அதன் சபைக்குள் இருக்கும் துரோக பிரச்சனை, அதாவது infidelity ன்னு சொல்ற திருச்சபை அ திருமணத்தின் நம்பிக்கையின்மையை எவ்வாறு அ கையாளுவது? அது எப்படி கையாளணும்? அதை எப்படி ஹேண்டில் பண்ண அத பத்தி சொல்றீங்களா?
அப்போ அந்த துரோகத்தின் நிலை வந்த காரணம் என்ன, அந்த துரோகம் என்னன்னுட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம். ம்.
அப்போ வந்து அதை இவ்வளோ கட்டத்துக்கு நான் வந்துட்ட பிறகு ஒரு தேவ சமூகத்துக்கு நான் வந்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களிடத்துல தான் சொல்ல முடியும்.
ம்ஹ்ம். கரெக்ட்.
இந்த நாட்களில் வந்துட்டு எல்லாமே பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
ம்.
எல்லாமே என்னாச்சு?
பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கல்யாணம் கட்டி கொடுத்துருக்காங்க. யோ, இந்த பொண்ணையை கட்டிட்டு வந்த, நான் பார்த்து வச்சுருப்பேனே, உனக்கு நல்ல ஒரு வரன் கிடச்சிருக்குமே, உனக்கு வேண்டியதெல்லாம் கிடச்சிருக்குமே.
ஆ.
அப்போ என்ன ஆகுது, அவங்க உடனே தனிச்சு போயிடுறாங்க.
ஓகே. ம்.
அப்போ இன்றைக்கி என்னது, பொருளாதாரத்தின் மேலே சாயிறாங்க, அன்பின் மேலேயோ வாழ்க்கையினுடைய உச்சக்கட்டத்தின் மேன்மையோ சிந்திக்க மாட்டேன்றாங்க.
ம். இல்ல. ம். ம்.
என்னங்க, இந்த காலத்தில் பிச்சைக்காரனை கூட நாலு குடிசை இருக்குது,
ம்.
தெரிஞ்சுங்களா?
ம்.
ஒரு தெரியாத ஒரு ஆட்டோவில் உட்காந்துட்டேன்.
ம்.
அந்த ஆட்டோக்காரன் நேராக போய் ஒரு வீட்டுக்கு முன்னால் நிற்க வச்சான்.
ம்.
போயிட்டு நான் அவசரமாக போனோம், உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டான்.
ம்.
என்னப்பா நான் அவசரமாக போகணும்? சார் இது என் வீடு, அது மாளிகையாக இருக்குது, அவன் வீடு, அது இல்லாத தமிழ்நாட்டிலையும் நான் கட்டியிருக்கிறேன்.
<laughs> ம்.
என்ன ஆனால் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி நேரத்தில் தான் வண்டி எடுக்கிறேன், நான் நைட்டு போனோன்னே பிச்சை தான் எடுக்கிறேன்.
ம். அப்படிங்களா? சரி.
அவனுடைய வாழ்க்கையை நான் ஆச்சரியத்தோடு எதுக்கு அவனை பேச வச்சாருன்னுட்டு நான் உட்காந்து சிந்தனை பண்ணேன்.
ம். ம். ம்.
இப்போ ஏழ்மையாக இருந்தாலும் கூட அவங்களுக்கான பொருளாதாரம் நிறைஞ்சிருக்கிற காலம்.
கரெக்ட்.
அதை விட பொருள் நம்மக்கிட்ட வாழ்கிறதில்ல.
ம். கரெக்ட்.
நான் வாழ்க்கை என்பது அந்த மேன்மையான வாழ்க்கையை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழ்வதற்கு இடம் பண்ணணும்.
ம்.
இன்றைக்கி அதல்ல, நான் எடுத்துகிட்டு வந்த பொருள் இது, நீ எடுத்துகிட்டு வந்த பொருள் இது என்று சொல்லி இவ்விதமாக அவர்கள் வந்து பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் எண்ணத்தை வச்சுக்கிட்டு செய்கிறதுனால அவர்களுக்கு நம்ம சபை என்ன பண்ணுது, அவர்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லி அவர்களுடைய வேத ஞானத்தை எடுத்து சொல்லி, கர்த்தருடைய வார்த்தை நியாயத்தீர்ப்பு ஒன்று இருக்குது, நாம் நியாயத்தீர்ப்புக்கு வந்து குற்றவாளியாக நிற்கக்கூடாது.
ம். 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 ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆமா. ம்.
ஆகையால் ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும், ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளணும்.
ம். ம்ஹ்ம்.
ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்கிற ரகசியங்களை பவுலானவர் நிறைய எழுதியிருக்கார் வேதத்தில்.
ம்.
ஒருவருக்கொருவர் விட்டு நான் வந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஐக்கியத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்றார்.
ம்.
அப்போ அவர் கிறிஸ்துவுடனே அவர் இணைந்துட்டார்.
ம்.
அவர் அவருடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்ப ஒப்படைச்சு முழு நேரமாக அவர் செய்த ஊழியம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த உடன்படிக்கையை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொல்லி கொடுக்குறார்.
ம்ஹ்ம். ம். ம்.
இப்படி நான் நீங்கள் இருங்க, அன்பு ஒரு காலம் ஒழியாது இல்லைங்களா?
ம். கரெக்ட். ஆமா.
அன்பாக இருக்கணும்னு சொல்லி கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க எவரால் மரணமோ வியாகுலமோ கண்ணீரோ பிரிக்க முடியும்.
ம். ம். முடியும்.
அதை தான் உடன்படிக்கையாக நாங்கள் கேட்குறோம்.
ம்.
அந்த விதமான அன்பு இருந்தால் அங்கே என்னவாது, பிரிவினையை உண்டாக்க முடியாது.
ம். ம்.
அதுதான் வந்து இந்த விஷயத்தை அப்படி உடைஞ்சிட்டா அவங்களுக்கு உதவி செய்வதற்கு சில தேவனுடைய பரிசுத்தவான்கள் ஜெபம் பண்ணி ஜெபத்தினாலும் ஆண்டவருடைய வசனத்தினால தான் ஒரு குடும்பத்தை கட்ட முடியுமோ ஒழிய தன் சொந்த பேச்சு கூட சிலருக்கு காயத்தை உண்டாக்கும், வார்த்தையினால பாதிப்பு உண்டாக்கும்.
ம். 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 ம்.
ஆகையால் ஜெபத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அவர்களுக்கு சொன்னால் ஒரு காலம் அவங்க மனம் உருகி அவர்கள் மனம் திரும்பி ஒருவருக்கு ஏற்றுக்கொள்வதற்கு வழி உண்டாகும்.
ம். ம். ம்.
அதுதான் சபை உதவி செய்யும்.
Thanks, thanks.
ம் ம்.
ரொம்ப நன்றி. நன்றி பாஸ்டர்.